Hi, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் டெய்லி ஊர் எல்லையில் இருக்க காட்டுக்கு போயிட்டு விறகுகளை வெட்டி அதை ஊர் மக்கள்கிட்ட விற்று பிழப்பு நடத்தி வந்தான். ஒரு நாள் அவன் வழக்கமாக விறகு வெட்டிட்டு இருந்தான். அப்போது அவனுக்கு ரொம்ப களைப்பு, அதாவது டயர்டு, ரொம்ப டயர்டாயிடுச்சு. பக்கத்தில் ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தோட நிழல்ல படுக்கிறான். அந்த மரம் எப்படிப்பட்ட மரம்? நம்ம மனசுல என்னெல்லாம் நினைக்கிறோமோ நினைக்கிறது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர மரம். இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது. அப்போ தென்றல் காற்று ஜில்லுன்னு வீசுது. அது அவனுக்கு ரொம்ப சுகமா இருந்துச்சு. இந்த மாதிரியான நேரத்துல ஒரு பஞ்சு மெத்தை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்கிறான். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே அவன் பக்கத்துல ஒரு கட்டிலும் அதுல பஞ்சு மெத்தையும் வந்து சேர்ந்துச்சு. விறகு வெட்டிக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. உடனே அவன் அதுல ஏறி படுத்துட்டான். நாள் முழுதும் கடினமா உழைச்சதுனாலேயே என்னவோ அவனுக்கு உடம்பெல்லாம் ஒரே வலி. இந்த சமயத்துல முதுகு, கை, கால் பிடிச்சு விட இளம் பெண் ஒருத்தி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படி சொல்லி மனசுல நினைக்கிறான். என்ன அதிசயம்! அடுத்த கணமே அங்க ஒரு இளம் பெண் வந்து அவனுடைய கை கால்கள் எல்லாத்தையும் பிடிச்சு விடுறா. விறகு வெட்டிக்கு ஒண்ணுமே புரியல. அவன் மகிழ்ச்சி வெள்ளத்துல மிதக்கிறான். ஒரே ஆச்சரியம், ஆச்சரியப்பட்டான். நினைக்கிறதெல்லாம் நடக்குதே, இவ்வளவு சுகங்கள் இருந்தும் வயிற்றுக்கு சாப்பாடு இல்லையே, பட்டினியா இருக்கிறோமே, இப்போ அறுசுவை உணவு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படி சொல்லி நினைக்கிறான். மறுகணமே தங்கத்தட்டுல அறுசுவை உணவும் வந்துச்சு. பல வகை உணவுகள் வந்தாலும் விறகு வெட்டி அனைத்தையும் வயிறார சாப்பிட்டான். நல்லா சாப்பிட்டான். உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு அப்படின்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி விறகு வெட்டிக்கு தூக்கம் வந்துச்சு. படுத்தான். அவன் மனசுல திடீர்னு ஒரு பயம் தோன்றுச்சு. என்ன தோணுச்சு? நம்ம காட்டுல தனியா இருக்கிறோமே, இப்போ ஒரு சிங்கம் ஒண்ணு வந்து நம்ம முன்னாடி வந்து நின்னு நம்மளை கொன்னுட்டா என்ன நடக்கும் அப்படி சொல்லி நினைச்சான். மறுகணமே அவன் முன்னாடி ஒரு சிங்கம் வந்து அவனை கொன்னுடுச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. அதாவது நாம என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நடக்கும். நம்ம மனசு எப்படியோ அது போலதான் நம்ம வாழ்க்கையும் அமையும். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நல்லதே நடக்கும். ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவ் வைப்ஸாக யோசிங்க. ஸோ அதுதான் நமக்கு எல்லாத்தையும் சிறப்பானதாக மாற்றும். சரிங்களா? உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, நிலைமை சரியில்லை, வெற்று பேச்சு. நேரம் போதவில்லை, வெற்றியின் பேச்சு. யாரிடமும் வலியை பகிராதீர்கள், தனியாகவே அழுது கொள்ளுங்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. முட்டாள்களை சந்திக்கும் போது நம்மை அறிவாளியாக உணர்கிறோம். அறிஞனை சந்திக்கும் போதுதான் நாம் அறிவீனத்தை உணர்கிறோம்.
பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. முள் இருக்கேன்னு மீன் சாப்பிடாம இருக்கோமா என்ன? பார்த்து பாதுகாப்பா சாப்பிட்றதில்ல, அது மாதிரி தாங்க பிரச்சனைகளும். உங்க பிரச்சனைக்கு காரணம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வாக நீங்க மட்டும்தான் இருக்க முடியும். நீங்க மட்டும்தான். இலக்குகளும் லட்சியங்களும் உறுதியாக இருந்தால் மட்டுமே எத்தனை தடவை விழுந்தாலும் எத்தனை தடவை தோற்றாலும் திரும்பவும் எழுந்து பயணிக்க முடியும். தனக்கு தேவை என்றால் தரையிறங்கும் கழுகை போல் இருங்கள். எப்போதுமே இறங்கி போவதால் நம்மை எளிதாக பயன்படுத்த ஒரு கூட்டமே தயாராக நம் அருகில் இருக்கிறது. Okay, thank you, thank you for வாட்சிங்.